Praise the Lord. கர்த்தருடைய சத்தம் என்கிற வீடியோ மூலமாய் உங்களை பார்ப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் விசேஷமாய் பெண்கள் தினம் வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அநேக பெண்கள் நம்ம தேசத்துல, பட்டணத்துல, சபையில் இருக்கிறீர்கள். உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். வேதத்தில் இப்படியாய் ஒரு வசனம் சொல்லியிருக்கிறது. நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில், குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையை குறித்து நீங்க சில நேரத்தில் தாழ்வு மனப்பான்மையா நினைச்சு கொண்டிருக்கலாம். நான் ஒரு பெண், நான் என்னால் இது செய்ய முடியாது, அது பண்ண முடியாது, இது பண்ண முடியாது, எனக்கு வராது அப்படின்லாம் நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம். ஆனா வேதம் ஒரு பெண்ணை எந்த இடத்துலையும் தாழ்வாய் பார்க்கவில்லை. வேதத்தில் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமிக்கு பிறக்க ஆண்டவராகிய தேவன் ஒரு பெண்ணை பயன்படுத்தினார். இன்னைக்கு அநேக பெண்களை நாம் பார்க்க முடியும். ஆனால் நம்ம இந்திய தேசத்துல ஒரு பெண் இருந்தாங்க. அந்த பெண் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா அருணிமான்னு சொல்லி. ஒரு ட்ரெயின்ல பிரயாணப்பட்டு போயிட்டு இருக்கும் பொழுது நிறைய திருடர்கள் அவர்களை அவர் கையில அவங்க போட்டிருக்கிற நகையை பிடுங்கிறதுக்காக அநேக முயற்சி பண்ணி அவங்கள அடிக்கிறாங்க. அப்ப இந்த ஒரு பெண் 4 பேர்த்திட்டையும் சண்டை போட்டு அவங்க தன்னுடைய உயிரை காப்பாத்திக்க ஓடுறாங்க. ஒரு சூழ்நிலைமையில அவங்களால தன் பலத்தை இழந்து போன ஒரு வேலையில பலவீனப்பட்ட நேரத்துல அந்த ஆண்கள் இந்த பெண்ணை அவங்கள அடக்கி பிடிக்க முடியாதனால அந்த பெண்ணை ட்ரெயினை விட்டு கீழே தள்ளி விட்டுறாங்க. அந்த பெண் கீழே விழுந்து ஒரு கால் அடிபட்டு விடுகிறது. அவனால் எழும்பி நடக்க முடியவில்லை. கால் கட்டாய் துண்டிக்கப்படுகிறது. ஆனால் அவருடைய ஏக்கம், அவருடைய லட்சியமெல்லாம் ஒரு எவரெஸ்ட் மலையில நான் ஏறி நான் ஏதாவது ஒன்று சாதிக்க வேண்டும் என்று சில காலங்கள் சில வருடங்கள் கடந்து போய் முடிகிறது. டாக்டர் சொல்லிட்டாங்க, நீங்க நடக்க முடியாது, கஷ்டம் அப்படின்னு. சில வருடங்கள் அவருக்கு எழும்பி நின்று நடந்து அந்த எவரெஸ்ட் மலையை ஏறி தன் தேசத்தின் கொடியை நாட்டிவிட்டு வருகிறாங்க. இந்த தேவ பிள்ளைகளே, நான் எதற்காக சொல்லுகிறேன்னா, நம்முடைய வாழ்க்கையில அநேக தடைகள் வரலாம், அநேக பிரச்சனைகள் வரலாம், அநேக நம்முடைய வாழ்க்கையில முன்னேறி போக முடியாதபடி காரியங்கள் வரலாம். ஆனால் அது எல்லாமே நம்முடைய வாழ்க்கையை ஒரு நாளும் தடைப்படத்தவோ நிறுத்தி வைக்கவோ முடியாது. அதற்கு உதாரணமான இந்த அருணிமாவை நான் உங்களுக்கு முன்பாக நான் வைத்தேன். அதே போல உங்களுக்கு வருகிற பிரச்சனையெல்லாம் நீங்க உதறி தள்ளிவிட்டு, வசனம் சொல்லுகிற போல எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை தொடக்கிறோம் முடிக்கிறோமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் ஓடுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் உங்களை பலத்தால் இடைகட்டி உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைப்பார். God bless you. Have a nice day. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமென்.